Welcome to Mayura Creations. Friends, இன்றைக்கி நம்ம முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருந்தேன், எனக்கு எடுக்கிறதுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. இன்றைக்கி சரி சூப் போடலாம் அப்படின்ட்டு எடுத்தேன். இப்போ இது பாருங்கள், இதுதான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இப்படி தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து இப்படி சீவுறாங்க இல்லையா, இந்த மாதிரி சீவுனதுக்கப்புறமா உள்ளே வந்து கிழங்கு இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரியும் இருக்கும், சந்தன கலர்லேயும் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா, இதுவே சந்தன கலர்லேயும் கூட இருக்கும். அது கிழங்கினுடைய தன்மையை பொறுத்து. இது நமக்கு பாறைகளுக்கு இடையில விளையிறதுனால கொஞ்சம் ஒரு சிலது வந்து கலர் டல்லாகவும் வரும். இப்போ இந்த மாதிரி நீங்கள் மேலே இருக்க தோல் மட்டும் சீவி எடுத்துக்கணும். நம்ம கேரட் தோல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சீவி எடுத்துட்டு இது வந்து நான் எதுக்கு எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஒரு 7 டம்ளர் நான் இப்போ சூப் போட போகிறேன். அதுக்கு வந்து இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் போடுறீங்க அப்படின்னா இப்போ இந்த அளவு எடுத்தீங்கன்னா போதும். ஒரு இன்ச் எடுத்தீங்கன்னா போதும். இது 7 டம்ளருங்கிறதுனால நான் ஃபுல்லாக ஒரு சின்ன கிழங்கு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் கட் பண்ணி வச்சுட்டு மறுபடியும் கூட நாளைக்கும் வேணும்னாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவையானது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதெல்லாம் பார்சல் போட்டு வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா அது மேலே வச்சு வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். ஈவினிங் டைமு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால. இப்போ இது வந்து சின்ன வெங்காயம், ஒரு டம்ளருக்கு ஒரு சின்ன வெங்காயங்கிற மாதிரி நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இது வந்து சீரகம், சும்மா கொஞ்சமாக சீரகம். அதே மாதிரி பூண்டும் ஒரு டம்ளருக்கு ஒரு பூண்டுங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இது வந்து மிளகு. இப்போ இவ்வளோதான் தேவை. உப்பும் மிளகு பத்தலை அப்படின்னா, இப்போ ஒரு டம்ளருக்கு 2 மிளகு நான் கணக்கு வச்சு எடுத்திருக்கேன். பத்தலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் கூட பொடியாக போட்டுக்கலாம். உப்பு தூள் மிளகு தூள் மேலே தூவிக்கலாம். இப்போ வந்து இந்த கிழங்கை வந்து நம்ம கட் பண்ணிட்டு இப்போ பாருங்க, இது வந்து நான் கட் பண்ண கிழங்கு. இப்போ உரிச்சு காமிச்சேன் இல்லையா, அதில் கட் பண்ண கிழங்கு. இன்னொரு கிழங்கு சந்தன கலரில் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அது இது இந்த மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நேரம் நீங்கள் வச்சுட்டீங்க, ஒரு 10 நிமிஷம் நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கனாலும் இந்த கலருக்கு மாறிடும். அதனால ஒன்றும் தப்பு இல்லை, பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி சந்தன கலரில் வந்தால் சாப்பிடக்கூடாதோ, அது கெட்ட கிழங்கோ அப்படின்லாம் சந்தேகப்படுறாங்க. அது தேவையில்லை. இதெல்லாம் நான் வந்து வீட்டில் சூப்பு ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கேன். இது எல்லாமே இயல்பாக விளைஞ்சு வரக்கூடிய கிழங்குங்கிறதுனால ஒரே கலரில் இருக்காது, கொஞ்சம் கலர் ஒவ்வொன்றும் மாறி இருக்கும். அதனால அது ஒன்றும் தப்பு கிடையாது. சில சமயங்களில் மேலே இந்த மாதிரி ஓட்டை வரும், இதெல்லாம் ஒன்றுமே தப்பு கிடையாது. இது அப்படி தான் வரத்தான் செய்யும். இப்போ இந்த கிழங்கு வந்து நம்ம சூப் வச்சுக்கலாம். இப்போ இந்த கிழங்கு வந்து நான் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுட்டேன். இதுலையே வந்து இந்த கிழங்கையும் நம்ம போட்டு எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாமே ஒன்றா போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் வந்து நம்ம அரைச்சதை கொதிச்சுட்டு இருக்குது, அப்படியே கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதை கலந்து விட்டுடலாம். இதை அப்படியே கலந்துட்டு நல்லா ஒரு 2 கொதி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து உப்புத்தூள் போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போது இது வந்து மிக்சியில் அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு அதை வந்து தண்ணி 8 டம்ளர் வச்சு நல்லா அதில் கலந்துட்டேன். இதில் கலந்த பாதி தான் அந்த மிக்சியில் இருந்தது. இது நல்லா கலந்துட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு டம்ளர் நமக்கு சுண்டுற அளவுக்கே நம்ம கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் உப்புத்தூள் மிளகுத்தூள்லாம் தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி டேஸ்ட்டு பிடிக்குமோ அப்படி இது பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் வந்து உங்களுக்கு ஓகேன்னா போட்டுக்கலாம், போட்டே ஆகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. ஒரு சிட்டிகை போடுறதுனாலும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஆர்கானிக் மஞ்சள் தூள் வச்சுருந்தீங்கன்னா அதுவும் போட்டுட்டு இதை அப்படியே வடித்து, ஏன்னா அந்த திப்பி திப்பியாக இருக்கும் இல்லையா, அதனால வடிச்சிட்டு குடிக்கலாம். ஆட்டுக்கால் சூப்பு போலவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா முடக்குவாதம், மூட்டு வலி, நிறைய சைனஸு, அப்புறம் வந்து சளி பிரச்சனை எல்லாமே சரி பண்ணக்கூடியது தன்மை வந்து இந்த சூப்பில் இருக்குது. இது நல்லா கொதிச்சு வந்தோடனையும் நான் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் போட்டுக்குவேன். கொதிச்சு வந்தோடனே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து அட்டகாசமான சூப் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு முடவாட்டுக்கால் சூப் ரெடி ஆயிடுச்சு. இதில் உங்களுடைய டேஸ்ட்டு படி நீங்கள் என்ன வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தழை போடுறதுனா போட்டுக்கலாம், மேலே கருவேப்பிலை போடுறதுனா போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் வேறு என்ன ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் பண்ணிக்கலாம். சூப் அருமையாக வாசனையாக கமகமன்னு இருக்குது. இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.